வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. வெயிலே வந்துருச்சு. ஒரு 1 ஹவர் நடுவில் போயிட்டு போயிட்டு வருவேன். தம்பி எந்திரிச்சிட்டானா, பாய் எடுத்துட்டானா, தலைகாணி எடுத்துட்டானா, எந்திரிக்கல. நான் வரப்போ அப்போ தான் அசிங்கணும் தான். அநேகமாக பாய் தலைகாணி எடுத்து வச்சுட்டு போன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் கரெக்டாக பண்ணுறான். தண்ணி பிடிக்கிறது நான் பிடிக்கணும்னா ஒத்துக்க மாட்டான். ரைட், ஓகே. இன்னும் சொல்ல நினச்சேன். நேற்று சாயங்காலம் சூரிய மாத்திரை வாங்க போயிருந்தேன். அதில் வெயிட் மிஷினை போட்டு பார்த்தேன். 99லேருந்து இப்போ 97, 97.5, ஒரு கிலோ கம்மியாக இருப்பேன், அவ்வளோதான். சில பேர் இந்த எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, நம்மளால் பண்ண முடியாது. பண்ணுறாங்க பாருங்க, ரொம்ப கஷ்டம். ஓகே, இனிமேல் குட் மார்னிங். அப்புறம் இப்போ வீட்டுக்கு போயிட்டு தம்பியை குளிப்பாட்டிட்டு ஒய்ஃப் வந்து தக்காளி ஊறுகாய் இல்லாட்டி தக்காளி தொக்கு மாதிரி பண்ண சொல்லியிருந்தாங்க. அது என்னென்னா லாஸ்ட்டு நான் பண்ண பட் வீடியோ போடல. இப்போ கீழே போய் தம்பி குளிப்பாட்டிட்டு அவன் ரெடி பண்ணிவிட்டு, தக்காளி தான் விலை கம்மியாச்சு. தக்காளி 20. என்ன சார், என்ன கூப்பிட்டீங்க? நான் சும்மா பேசிட்டு இருப்பேன், ஒன்று பேசிட்டு இருப்பேன். தக்காளி இன்னைக்கு கிலோ எவ்வளோ சார்? தக்காளி இன்னைக்கு கிலோ என்ன சார்?
தெரியல சார். 33 ரூபா வாங்கினேன்.
இல்லை, நேற்று சாயங்காலம் 25 ரூபா வாங்கிட்டு வந்தேன் நான். அதான் தான் தக்காளி விலை கம்மியாக இருப்பா, தக்காளி ஊறுகாய் தக்காளி தொக்கெல்லாம் போடணும்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். பண்ணி வச்சுட்டா ஃப்ரிட்ஜில் இருக்கும் இல்லையா, டக்குன்னு தொடுக்கலான்ட்டு. நம்ம யூடியூப் சேனல் சார்லாம் பார்க்குறாரு. நம்ம விஜயலட்சுமி மேடம் கூட அங்கே பாருங்க, இந்த சைஸ் என்ன பண்ண சொன்னாங்க. இல்லை, அவங்க தெரியும் நம்மள, நல்லா தெரியும் நம்மள. இது இருக்காங்க. குட் மார்னிங்மா. Good morning.
வாழ்க வளமுடன்.
இந்த எக்ஸசைஸ் என்ன பண்ண சொன்னீங்க, இதான் என்ன பண்ண சொன்னாங்க. ஒரு வாட்டி பண்ணம்மா, ஒரு 30 40 பண்ண வலிக்க ஆரம்பிச்சு. நீங்க நல்லா பண்ணுறீங்க. அது பண்ண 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 பழகணும் இல்லையா? இவங்க தான் நான் இல்லாதப்போ கூட சூர்யா வந்து பார்த்துட்டு பிஸ்கட் பாக்கெட்லாம் கொடுத்துட்டு பேசிட்டு போவாங்க. யோகா டீச்சர் எல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க எல்லாமே. வரம்மா, சூர்யா எந்திரிச்சிட்டு இருப்பான். இப்போ எந்திரிச்சியா? பூமியில் பூமியில் துன்பங்கள் ஏதும் கிடையாது, வாழ்க்கையில் வாழ்க்கையில் எனக்கொன்றும் துயரம் கிடையாது, இதுவரை அம்மா முருகா அம்மா பூஞ்சிரிப்பில் மாறுதையே. சூரிய இப்படி தான் டெய்லி பாய் எடுப்பான். நான் எடுக்கிறத மட்டும் பாருங்கள். இப்போ நான் நிற்கிறேன். பாய் எடு, பாய் எடு, பாய். நீ எப்படி எடுக்கிறேன்னு பார்க்குறேன். அவன் வேலையை மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு அவன் வேலையை அவன் பார்த்துப்பான். எப்போனா ஒரு தடவை தான் ரொம்ப கஷ்டப்படுவான். ஐ மீன் இந்த பாத்ரூம் போகிறதுக்கு. மற்றபடி எடு பாய் எடு, நீ எப்படி எடுக்கணும்னு பார்க்குறேன். இவரு தூக்கிட்டு இருப்பார் சூரி. இறைவன் தந்த அழகிய வாழ்வு. ரைட்டு. ஹை, கோவம் வந்துச்சு, கோவம் வந்துச்சு, கோவம் வந்துச்சு. குதிரை கோவம் வந்துச்சு. சூரிய குதிரை, குதிரை எப்படி கத்தும்? காலை எப்படி பண்ணும் குதிரை? குதிரை காலை எப்படி பண்ணும்? டொக் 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 டொக். சூரி, காயத்ரி அக்கா ஃபோன் பண்ணாங்க. எஃப்எம் கெட்டு போச்சுன்னு இல்லையா, உனக்கு புதுசாக ஒரு எஃப்எம் அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஓகேவா? Thanks சொன்னியா? எப்போ வரும்னு தெரியல, 1ஆந்தேதி வரும்னு நினைக்கிறேன். ஓகேவா? அது இன்னும் வரும். ஓகேவா? தலைகாணி எடுத்துடவா? நான் எடுக்கவா?
அண்ணக்கம்.
வணக்கம். அப்பப்பா நாளைக்கு இன்னைக்கு காப்பி. அப்பா அம்மா நாளைக்கு.
நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு நாளைக்கு. நான் காலை நாய் சாப்பிடணும். இட்லி, தோசை, உப்புண்டை, வடை, கொழுப்பு.
வணக்கம். அப்பா அம்மா நல்லா இருக்கு? தாத்தா பாட்டி நல்லா இருக்கு?
தாத்தா பாட்டி நாளைக்கு.
தாத்தா பாட்டி தாத்தா பாட்டி செத்து போயிட்டுருப்பாங்க, வயசானவங்கல்ல. அம்மா அப்பா நல்லா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அம்மா அப்பா நல்லா இருக்கீங்களான்னு கேட்கணும், ஓகேவா? முதுகுலாம் வலிக்குதுங்க. அதாவது வாக்கிங் போனால் உடம்பு குறையும், ரைட், ஓகே. ஆனால் நம்ம சாப்பிட்றப்போ தெரில, அது நல்லா கட்டு கட்டுன்னு கட்டிடுது. இப்போ அந்த கஷ்டம் தெரியுது. ஆமாம்.
கழுத்து காட்டு.
போயிடுச்சு.
போச்சு.
போச்சு. நேற்று எறும்பு கடிச்சது இப்போ ஞாபகம் வச்சுன்னு கேட்குறான். என்ன ஒரு அக்கறை பாபு மேலே. பாபு இல்லைன்னா என்ன பண்ணுவேன்? பாபு இல்லைன்னா என்ன பண்ணுவேன்? அண்ணி இருக்காங்க.
அண்ணி.
பார்த்தீங்களா? ஒரு சப்போர்ட் இருந்து இருக்கணும் உங்களுக்கு. ஓகே, நீ டேட் நான் சொல்லிடுறேங்க. நீ டேட் வந்து 32 48.
தப்பு தப்பு.
ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி 2040.
தப்பு தப்பு. தப்பு தப்பு. 87 1 1 7 7 10 1 7 7 14.
ஆ. ஆ. ஆ.
செவ்வாய்.
செவ்வாய். சூடு தான் கரெக்டாக சொல்கிறான். வர வர எனக்கு மூளை வேலை செய்யலை, தண்டை கிடக்கு இல்லையா? எனக்கு வந்து நேற்று அந்த ஆர்ஃபனேஜ் போயிட்டு வந்தேன் இல்லையா, அந்த பசங்கள்லாம் அதில் ஒரு 10 பேர் 20 பேர் வீட்டுக்கு கூட்டின்னு வரணும். 60 பேர் இருக்காங்க, 60 பேர் கூட்டின்னு வர முடியும். இல்லாட்டி சூர்யா கூட்டு, சூர்யா அங்கே போகலாமா, போய் பார்த்துட்டு வரலாமா? சொல்கிறது கேளு. ஆர்ஃபனேஜ் அனாதை அந்த அம்மா அப்பா இல்லாத பசங்க இருக்காங்க, போய் பார்த்துட்டு வரலாமா? பிஸ்கட் கொடுக்குறேன் உங்களுக்கு, நான் வாங்கி தரேன். நிறைய பேர் உன்னை கேட்பாங்க.
கொம்மா டட எடு.
வீட்டுக்கு வர சொல்கிறாங்க.
எடுவா.
நான் கேட்டேன், அந்த வார்டனை கேட்டேன், அம்மா இந்த மாதிரி ஒரு பசங்களை வெளியே கூட்டின்னு போகலாமான்னு. அதெல்லாம் பர்மிஷன் இல்லையா, கோர்ட் ஆர்டர் இல்லாமல் பசங்களை வெளியே கூட்டின்னு போகக்கூடாது. பக்கத்தில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, எல்லா பசங்களும் அந்த ஸ்கூலில் தான் படிக்கிறாங்களாம். மொத்த பேர் அந்த ஸ்கூல் போய் படிச்சுட்டு மொத்த பேர் வந்துடுவாங்க. அவங்கள சாப்பாடு இப்போ ட்ரஸ்ட்லேருந்து வருது. இப்போது பர்த்டே, நினைவு நாள், அந்த மாதிரி கல்யாண நாள் நிறைய பேர் தராங்க. கரெக்டாக சாய்பாபா குருகுலம்னு இருந்துச்சு. நான் கேட்டேன், என்னம்மா சிக்கன் மட்டன்லாம் தருவீங்களான்ட்டு. தரமாட்டாங்களாம்.
எடவாங்க.
எல்லாரும்
எட வாங்க.
அது ஏன் தர மாட்டாங்கன்னா, அது சாய்பாபா குருகுலம்.
ನನ್ನ பெண்ணு கண்ணு கொடு.
நீங்கள் எல்லா பசங்களும் கூட்டி போயிட்டு வாங்க, பிஸ்கட் தரேன்னு சொல்கிறான். ஓகேவா? அந்த சாய்பாபா குருகுலம் ஆர்ஃபனேஜ் ஹோமில் எனக்கு வந்து சரி பசங்களுக்கு சிக்கனோ மட்டனோ பிரியாணி வாங்கி தரேன்னு சொல்லி நான் கேட்டேன், ஒரு நாள் பண்ணலான்ட்டு. பட் அலோடு இல்லையா, ஒன்லி வெஜிடேரியன் தான். ஒருவேளை சப்போஸ் சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி எதனா பசங்களுக்கு தரதா அவங்களுக்கு ஆசைப்பட்டுச்சுன்னா வெளியே ஒரு தனியாக ஒரு பெரிய அந்த குருகுலத்துலேருந்து கொஞ்சம் தூரம் வந்து ஒரு பெரிய ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது, ஒரு வீடுன்னு வச்சுக்கோங்க, பெரிய ஹால். அங்கே நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு மறுபடியும் ஹேண்ட் வாஷ் பண்ணி உள்ளே வரணும். ஏன்னா கவுச்சி உள்ளே அலோடு இல்லைன்னாங்க. அவன் சொல்கிறது கரெக்டாக. சாய்பாபா குருகுலம் போட்டு அந்த இடத்துல சிக்கன் மட்டன் தரக்கூடாது. என் புத்தி எங்கே போகுது பாருங்கள். நம்ம சிக்கன் மட்டன் டேஸ்ட்டாக சாப்பிட்றோம், பசங்களுக்கு தந்தால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு, ஆனால் தரக்கூடாதான். சரி ஓகே, என்ன பண்ணுறது. ஆனால் அங்கே இருக்கிற பசங்களாம் ரொம்ப அன்பாக பேசுனாங்க, ஆசையாக தொட்டு தொட்டு பார்த்தாங்க, இப்படி இப்படிலாம் தொட்டு பார்த்தாங்க, ட்ரெஸ் எல்லாம் தொட்டு பார்த்தாங்க. எனக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு. எனக்கு பயமாக இருக்குது, ஒரு நாள் நான் இல்லைன்னா 8 பேர் இருந்தாங்க, இப்போ ஒருத்தர் 7 பேர் இருக்காங்க கூட பிறந்தவங்க.
பாபு நொக்க வத்தடு.
7 பேர் இருக்காங்க.
ஊட்டு வத்து.
இல்லை இல்லை இல்லை, 7 பேர் இருக்காங்க சூரி.
துக்கி நானு.
உன் கூட 8ஆம் பிறப்பு வந்து கிருஷ்ணன் பிறப்பு.
பாபு வத்து ஊட்டு.
7 பேர் இருக்காங்கல்ல, 7 பேர் இருக்காங்கல்ல, 7 பேர், 7 பேர் இருக்காங்க.
ஊட்டு. தும்மு. ஜிம்பு பாப்பா.
சூரிக்கு வந்து கோவம் வந்தாலும் ஜீப்பு போகணும்.
ஜிம்பு பாப்பா. ஐயோ ஜிம்பு பாப்பா. வா ஜிம்பு வா வா.
இப்போது நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்க்குறாங்க, நீங்கள்லாம் பார்க்குறீங்க, எல்லோரும் பார்க்குறாங்க. இப்போ நான் சேலம் போயிருந்தேன் ஒரு 2 நாள் வச்சுங்களேன். யாருன்னா உங்கள் அக்கா தங்கச்சி யாருன்னா வந்து பார்த்தாங்களா? அவங்க
வத்து ஊட்டு வத்து.
ஜஸ்ட் வந்து பார்க்கலாம்ல, ஒரு பாக்கெட் பிஸ்கட் தரலாம்ல. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க.
ஊற்று.
ஏங்க உங்களுக்கெல்லாம் கூட பிறந்த தலைவர் என்னடா இது?
ஊற்று.
சூரிய வாஷிங் மிஷின் போட்டு வந்தேன் காலைல, போட்டு வாக்கிங்
பாபு வட்ட பாதியடு.
பாதி பாதியாக போடலாமா? அது ஒரு நின்றுச்சு நின்றுச்சு. துணி இவன் வந்து பனியன் வந்து போகிற வாக்கிங் போக போட்டு போகிறேன், முடிய போகுது இல்லையா, சுற்றுது கடை கடை ட்ரை ஆகுது. நான் இன்னொரு பேசியிருந்தேன், மறந்துட்டேங்க. அவ்வளோதாங்க வாழ்க்கை. இன்னைக்கு நீ என்ன
ஜிம்பு பாப்பா.
இன்னைக்கு நீ என்ன விதைக்கிறியோ அதான் நாளைக்கு முளைக்கும். இன்னைக்கு இவனை பார்க்காத வரவங்களுக்கு நாளைக்கு அவங்க பசங்களை பார்க்காம இருப்பாங்க.
ஜிம்பு பாப்பா.
அதான் உண்மை.
ஜிம்பு பாப்பா.
நான் பேசுறது உனக்கு புரியாமல் இருக்கான் பாருங்க. ஓகே பாய். அவன் மறந்துடுவான் பாய் சொல்கிறதுக்கு. ஜி பம்பா போன்னு அவன் தலை சுற்றுறாங்க. வாஷிங் மிஷின் டவடமா. சரி துணி காய வச்சுட்டு வந்துட்டேன். சரி பாத்ரூம் போ, குளிக்க போகிறேன்னு சொல்லு, குளிக்க போகிறேன்னு சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
கொல்லி போடுறேன் நான்.
நான் தாங்க சொல்லிட்டேன், நம்ம இன்னைக்கு என்ன பண்ணுறோமோ அதான் நாளைக்கு நம்மளுக்கு கிடைக்கும். எங்கள் அப்பாவும் தம்பி நான் நல்லா பார்த்துக்கிறேன். நான் நல்லா கூட என் பையன் என் பேரெல்லாம் நல்லா இருப்பான். அப்படி நினச்சி நம்ம எல்லாம் வேலை செய்யணும்.
தொகாச்சே தொகச்சே.
டபடவா டபடவா.
இது ஆசைக்கு நீங்க ஆசைக்கு
எதுங்க கோவம் வந்துச்சு, கோவம் வந்துச்சு, கோவம் வந்துச்சு, கோவம் வந்துச்சு, கோவம் வந்துச்சு.
நீங்க ஆசைக்கு.
இரு இரு, கோவத்தை சரி பண்ணுறேன். டமடமா டமடமா, ஜாலி ஜாலி. போன போட்டு தள்ளி விட்டுருவான். பூஞ்சிரிப்பில் மாறுதைய சோறு போட தாயிருக்கா, பட்டினிய பார்த்ததில்ல, தாயிருக்கும் காரணத்தால் கோயிலுக்கு போ.
பாபு பாபு ஜிம்பு பாப்பா.
பாய் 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 பாய்.
பாய் பாய். ஐயோ டு பாய்.
தாயடிச்சு பாய். குளிக்க பாத்ரூம் போகிறேன்னு சொல்லு.
மாலை பார்க்கணும். பாத்தம் போடுற.
பாய்.
பாய்.